Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அனுபவிச்சு ராஜா என்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி அனுபவி ராஜா என்கிற பேரில் யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையனாக இருக்காரு. இவரோட தாத்தா நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்காரு. பட் அதை அனுபவிக்க முடியாம ஹீரோவை தவிர ஹீரோ ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ ஒரு காரணத்துக்காக ஜெயிலுக்கு போயிட்டு பெயிலில் திரும்ப வெளியே வராரு. இவர் ஜெயிலில் இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஹைதராபாத்தில் உள்ள ஒரு கம்பெனியில் செக்யூரிட்டி வேலைக்கு ஜாயின் பண்றாரு. அதே கம்பெனியில் ஐடி ஃபீல்டில் ஹீரோயினி ஒர்க் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்து பேசி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்குள்ள என்டர் ஆகும்போது ஹீரோயினிக்கு ஹீரோ ஒரு செக்யூரிட்டின்னு தெரிய வருது. இதுக்கப்புறம் இவங்களோட ரிலேஷன்ஷிப் என்னாச்சு, ஹீரோ எதுக்கு ஜெயிலுக்கு போனாரு, நிறைய சொத்தும் பணமும் இருக்கிற இவரு எதுக்காக செக்யூரிட்டியா வேலை பார்க்குறாரு, இது எல்லாத்துக்குமான விடை தான் இந்த படத்தோட மொத்த கதையே. இந்த படத்தை ஸ்ரீனு கவிரெட்டி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ராஜ் தருண், காசிஸ் கான், ஆடுகளம் நரேன், ரவிகிருஷ்ணா, ஹரியானா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோ செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அதுலயும் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப்ல ரொம்பவே வெகுளித்தனமா அவரோட ரோலை பக்காவா பண்ணியிருக்காரு. படத்துல வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சவரும் ஒரு மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க. படத்துல அங்கங்க உள்ள காமெடி நல்லா இருக்கு. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்குமான ரிலேஷன்ஷிப்பை சூப்பரா காட்டியிருக்காங்க. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்துட்டு இருந்த ஹீரோ எதுக்காக நார்மல் லைஃப்குள்ள வந்தாரு அப்படிங்கிற ரீசன் இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கு. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், இந்த ஸ்டோரி நம்ம ஆல்ரெடி பார்த்து பழக்கப்பட்டதா இருக்கிறதுனால படம் கொஞ்சம் போரிங்கா இருக்கு. நிறைய சீன்ஸ் நம்ம முன்கூட்டியே கணிக்கிற மாதிரி இருக்கு. படத்தோட ரேட்டிங்கை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.